மனிதருள் புனிதர்களான கோஸ்மாசிம் தமியானும் இரட்டை பிள்ளைகள் என்று கருதப்படும் இவர்கள் அரேபியாவை சேர்ந்தவர்கள் சிசிலியாவில் கடற்கரை அருகே மருத்துவ தொண்டில் ஈடுபட்டு மக்களுக்கு ஆறுதலாக திகழ்ந்தனர் காசு பணம் எதிர்பாராத தொண்டு என்பது குறிப்பிடத்தக்கது தங்களின் தியாகங்களினாலும் புனித வாழ்க்கையின் வழியாகவும் பலரை மனம் திரும்பினர் சீர் என்ற இடத்தில் சிரியாவில் மறைசாட்சி பெற்றனர் அவர்களுக்கென எழுப்பப்பட்ட ஆலயம் விரைவில் புகழ்பெற்று விளங்கத் தொடங்கியது மன்னன் ஜெஸ்டியனின் இவர்களின் மன்றாட்டினால் இந்த ஆலயத்துக்கு வந்து நோய் நீங்கி நலமடைந்தார் பிறகு ரோமையில் ஏழு ஆலயங்கள் இவர்களின் பெயர்களால் எழுந்தன அதோடு திருப்பலியில் கெனான் என்று சொல்லப்படும் மாரா திருப்பலி மன்றாட்டில் இவர்களின் பெயர்களும் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் பதிவாகியுள்ளன புனிதர்களின் மன்றாட்டு மாலையிலும் இடம்பெற்றுள்ளனர் யோர்தான் ஆற்றங்கரையில் பேதுவும் பவுலும் இயேசு இரயேசுவிடம் ஒப்படைக்கப்பட்டது போல் இவர்கள் வரைந்த ஓவியம் இன்றும் ரோமை நகரில் காட்சியளிக்கின்றது அரக்கன் தியக்லீசியனின் கட்டளைப்படி இவர்கள் சிறல் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு பிறகு தலைவெட்டப்பட்டு வெட்டப்பட்டு இறந்தனர் இதன் பொருட்டு இவர்களின் பெயரும் பொழுும் கீழே மேலை திசை திருச்சபைகளில் விரைவாக பரவின முழு மனிதனின் நலனை கருதியே நமது ஆண்டவர் செல்லும் இடமெல்லாம் உடல் நோய்களையும் உள்ளத்தின் பிணிகளையும் நீக்கி வந்தார் அவரின் அடிச்சுவட்டை பின்பற்றியவர்கள்தான் இந்த இரட்டை சகோதரர்கள் அவ்விதமே திருச்சபையில் தொன்று தொட்டு மருத்துவமனைகள் எழுப்பப்பட்டு தொண்டுகள் பழுகி பெருகி வந்துள்ளன மருத்துவ பணி மருத்துவர்கள் என்றால் நலமளிப்பது இறையேசு என்பதையும் நமது விசுவாச பார்வையால் கண்டுகொள்ள முடிகிறது புனிதர்களான கோஸ்மாசிம் தமியானே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்